சரி, கவனிங்க போல நாங்க இன்றைக்கு பார்க்க போற தலைப்பு மின் சாதனங்களின் வலுவும் சக்தி என்று சொல்லக்கூடிய தலைப்பு. இதுதான் எங்கட யூனிட். இது யூனிட் எத்தனாவது பிள்ளைகள்? யூனிட் 10 இல்லையா? யூனிட் 10 எங்கட கிரேட் 11 யூனிட் 10 பகுதி. அது பார்ட் 2ல ரெண்டாவது பாடம் இல்லையா? பார்ட் 2ல ரெண்டாவது பாடம். நாங்க இப்படித்தான் செஞ்சுட்டு போறோம். நாங்க வந்து தொகுதிகளை முழுமையா முடிக்கல, சரியா கேட்டுக்கொள்ளணும். தொகுதியை நாங்க முழுமையா முடிக்கல. நாங்க இது வரைக்கும் தொகுதிகள்ல நாங்க இது வரைக்கும் பாத்துக்கிற வந்து சமிப்பாட்டு தொகுதி, சுவாச தொகுதி, அதோட இந்த கழிவாற்றும் தொகுதி, அது ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டோம். நாங்க கழிவாற்றும் தொகுதியை ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டோம்.
4 மணிக்கு கொல்ல மேல வச்சு கொண்டு
இப்ப நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், உங்களுக்கு அயாத உங்களோட மைக் வேலை செய்த
மெல்லக்கா.
எல்லாம் எல்லாம்.
நாலாவதுக்கா.
4 மணிக்கு.
அப்ப பயமுறுத்துறேன். சரி கவனிங்க. சரி கவனிங்க உலல், என்ன சொன்னேன் நான்? இந்த மின் சாதனங்கள் வலுவும் சக்தின்னு சொல்லக்கூடிய பாடத்துல அதான் நாங்க ஆரம்பிக்க போறோம். ஆனா எங்களோட தொகுதிகள் இன்னும் முடியல. தொகுதிகள்ல வந்து சமிப்பாட்டு தொகுதி, சுவாச தொகுதி, கழிவாற்று தொகுதி முடிச்சு. சரியா? அதோட இன்னும் மீக்குது, இன்னும் எங்களை சுற்றோட்ட தொகுதி இருக்குது, நரம்பு தொகுதி இருக்குது. சரி, அதுகளை பார்ப்போம் நாங்க. ஆனா நாங்க என்ன செஞ்சோம், கழிவாற்று தொகுதியை முடிச்சிட்டு நாங்க இப்ப வந்துக்கிறோம் என்ன பகுதிக்கு, மின் சாதனங்களும் வலுவும் சக்தியும். அதை முடிச்சுட்டு போயிட்டு நீங்க அங்கால நாங்க இதை முடிப்போம். நாங்க சுற்றோட்ட தொகுதியை முடிப்போம். சுற்றோட்ட தொகுதியை முடிச்சுட்டு வந்து திரும்ப இங்கால நாங்க அடுத்த பாடம் யூனிட் 11. யூனிட் 11 வந்து மின் இரசாயனம் இல்லையா? இல்ல இலத்திரனியல். இலத்திரனியல் நாங்க கடைசியா தான் பாக்குறேன். அது பிறகு பாக்குற வந்து நாங்க இலத்திரனியல் அல்ல, மின் இரசாயனமோ மின் இரசாயனம். சரியா? சுற்றோட்ட தொகுதியை முடிச்சுட்டு மின் இரசாயனத்தை பார்ப்போம். மின் இரசாயனம் முடிச்சுட்டு வந்து நாங்க நரம்பு தொகுதியை முடிப்போம். நரம்பு தொகுதியை முடிச்சுட்டு வந்து நாங்க அதுக்கு பிறகு பாக்குற மின் இரசாயனத்துக்கு பிறகு மின்காந்தவியல். மின்காந்தவியலை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இலத்திரனியல் உயிர்கோளம், அதோட சிலபஸ் முடிச்சு அந்த ஆர்டர் தான் கொண்டு போக போறோமே. சரி, அப்ப நாங்க இப்ப ஸ்டார்ட் பண்ணுவோம். தலை போட்டுக்கோங்க. சரி, தலை போடுங்க. மின் சாதனங்களின் வலுவும் சக்தின்னு சொல்லக்கூடிய தலைப்பு. சரியா? மின் சாதனங்களின் வலுவும் சக்தின்னு சொல்லக்கூடிய தலைப்பு. சரி பாருங்க. ரைட், கவனிங்க. மின் சாதனங்களின் வலுவும் சக்தி. சரி பாருங்க. முதலாவது நாங்க பார்ப்போம் வலுண்டா என்னன்னு சொல்லி பார்ப்போமே. சரியா? வலுன்னு சொன்னா என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு நீங்க தலை போட்டு போட்டுக்கோங்க. வலுன்னு சொன்னா வலுன்னு சொல்லி தலை போட்டுக்கோங்களே.
வலுன்னு சொல்லி தலைப்பு போடுங்களே. வலுன்னு சொல்லி நாங்க கிரேட் 10ல படிச்ச விஷயம். கிரேட் 10ல உங்களுக்கு யாஃபமிக்க பிள்ளை ஒரு பாடம் ஒண்டிக்கிற வேலை சக்தி வலுன்னு சொல்லி, அதை நான் உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ் ஒன்று போட்டு படிச்சு தந்தேன். யாஃபமிக்கும் தெரியா காலமாகுது, அதனால நாங்க அதை படிச்சுக்கிறோங்க. கிரேட் 10ல படிச்சுக்கிறோம் நான் வேலை சக்தி வலு. அதை நாங்க எக்ஸ்ட்ரா கிளாஸ் ஒன்று போட்டு படிச்சு கொடுத்த பிள்ளைகளுக்கு வேலை சக்தி வலு. அப்ப வேலை சக்தி வலுல வந்து நாங்க வலுண்டா என்னன்னு சொல்லி படிச்சுக்கிறோம்.
சார்.
சரியா?
சார்.
வலுன்னு சொன்னா ஓரலகு நேரத்தில் விரயமாகும் அல்லது பயன்படுத்தப்படும் சக்தியின் அளவு.
சார். சார்.
ஓ, சொல்லுங்க சொல்லுங்க.
நான் இப்பதான் ஜாயின் ஆனேன். சரி, படிச்சு கொடுத்தா.
இப்பதான் ஆரம்பிச்சுக்கிறோமே, தலை போட்டு ஆரம்பிச்சுக்கிறோம் நாங்க. சரி, வலுன்னு சொன்னா ஓரலகு நேரத்தில் பயன்படுத்தப்படும் அல்லது விரயமாகும் சக்தியின் அளவுன்றதான் வலுன்றது. வலுண்டா நாங்க இங்கிலீஷால சொல்ற பவர். உங்களுக்கு பவர் கிடைக்கிறன்ற பவர். சக்திண்டா எனர்ஜி, பவர் இல்ல. வலுண்டா தான் பவர். சரியா? அப்ப என்னண்டா வலுன்றது வந்து ஓரலகு நேரத்தில் விரயமாகும் சக்தியின் அல்லது பயன்படுத்தப்படும் சக்தியின் அளவு. சரியா? உங்களுக்கு தெரியும் சக்திண்டா உங்களுக்கு தெரியும். சரியா? சக்தியை பத்தி உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும் சக்தியை அளக்கிறது வந்து நாங்க ஜூல்ல இல்லையா?
Excuse me sir.
சொல்லுங்க.
இப்பயா சார் கிளாஸ் தரீங்க?
நாங்க இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இப்பதான் தலை போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம்.
சரி.
ஓகே, கவனிங்க. சக்தி அளக்கிறது வந்து ஜூல்ல உங்களுக்கு தெரியும். சரியா? சக்தியோட வரைவிலக்கணம் உங்களுக்கு தெரியும். அதாவது நாங்க சக்திக்குரிய சமன்பாடு இப்படித்தான் நாங்க சொல்றோம். அதாவது சொல்லுவோம் நாங்க விசை தர விசையின் திசையில் அசைந்த தூரம், சக்திக்குரிய சமன்பாடு. சரியா? சக்தின்றது உங்களுக்கு வேலைன்னு சொல்லுவோம் மேலும். சரியா? அதை நான் கண்டுபிடிக்கிற வந்து விசை தர விசையின் திசையில் அசைந்த தூரம், இதை வச்சுதான் நாங்க சக்தி அப்படின்றத கண்டுபிடிக்கிறோம். சரியா? சக்தின்றதுல நேரத்துல பல வடிவங்கள் இருக்குது. சக்தியில பல வடிவங்கள், அழுத்த சக்தி, இயக்க சக்தி, வெப்ப சக்தி, சரியா, மின் சக்தி, இப்படி பல வடிவங்கள் இருக்குது. சரியா? சக்தியில பல வடிவங்கள் இருக்குது. அதோட சக்தியோட வரைவிலக்கணம் என்னென்றால் வேலை செய்யும் ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம் நாங்க. வேலை செய்யும் ஆற்றல் சக்தி எனப்படும் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? வேலை செய்யும் ஆற்றல் சக்தி எனப்படும் சொல்லி. அப்ப உங்களுக்கு தெரியும் சக்தின்னா எனர்ஜி, அது வந்து நீ மின் சக்தி, வெப்ப சக்தி, இப்படி பல வகைகள் இருக்குது. அதை நாங்க அளக்குறது வந்து ஜூல்ல. சரியா? ஆனா வலுண்டா என்ன தெரியுமா? வலுன்றது வந்து ஓரலகு நேரத்துல பயன்படுத்தக்கூடிய அல்லது விரயமாகக்கூடிய சக்தியோட அளவு. சரியா? ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க வரைபடத்தை போட்டுக்கொள்வோமே, அதுக்கப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் சொல்லித்தரேன். போடுங்க. ஓரலகு நேரத்தில் ஓரலகு நேரத்தில் விரயமாகும் அல்லது பயன்படும் சக்தியின் அளவு வலு எனப்படும். வலு எனப்படும். ஓரலகு நேரத்தில் விரயமாகும் அல்லது பயன்படும் சக்தியின் அளவு வலு எனப்படும். சரி, விரயமாகறன்றதும் பயன்படுறதும் ஒரே விஷயம் தானே கிட்டத்தட்ட? ஓ சொல்லுங்க. இப்பயா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண
சக்தினோ சக்தி அளவுனோ இல்ல இல்ல சார், அந்த சக்தின்னு சார் வரணும். நீங்க சக்தி அளவுன்னு சொல்லி.
சரி சரி, சக்தியின் அளவை நான் நினைச்சு ஒவ்வொருத்தரா வந்து வந்து கேட்கறாங்களேன்னு பார்த்தேன் நான். சரி, ஓரலகு நேரத்தில் விரயமாகும் அல்லது பயன்படும் சக்தியின் அளவு வலு எனப்படும். சரி, ஓகே. சரி, இப்ப நான் என்ன தெரியுமா, நான் சும்மா ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். ரைட்டா? வலுன்றதை சரியா விளங்கி கொள்றதுக்கு நான் நல்ல ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். ஓகே, என்னண்டா பாருங்க, இப்படி பார்ப்போம். ஒரு மின் சாதனம் உண்டு. ஒரு மின் சாதனம், இது ஒண்ணு வரையவானம, சும்மா கேட்டுக்கொண்டிருக்கீங்க. ஒரு மின் சாதனம் ஒன்று இருக்குது, சரியா? அந்த மின் சாதனம் நாங்க சொல்லுவோம், ஒரு 4 செகண்ட்கள் இயங்குறதுக்கு அந்த மின்சாதனத்தை நாங்க தொழிற்பட வைக்கணும்னு சொன்னா 4 செகண்ட்கள் இயங்குறதுக்கு நாங்க சொல்லுவோம் அந்த மின்சாதனம் ஒரு 500 ஜூல் சக்தியை பயன்படுத்துதுன்னு சொல்லுவோமே. அந்த மின்சாதனத்தை இயங்க வைக்கிறதுக்கு நாங்க 500 ஜூல் சக்தியை கொடுக்கணும். 4 செகண்ட் இயங்க வைக்கிறதுக்கு 500 ஜூல் சக்தியை கொடுக்கணும், ரைட்டா? அப்படின்னு சொல்றாங்க. அதை வச்சு எங்களுக்கு அந்த மின்சாதனத்தோட பவர், அதோட பவர் என்னன்னு கண்டுபிடிக்கல. சரியா? மிச்சம் எடுக்க வேணாம். மின்சாதனம்டா ஒரு லைட் பல்ப் எடுங்க, ஒரு லைட் பல்ப், ஒரு லைட் பல்ப், மிச்சம் யோசிக்க தேவை. லைட் பல்ப் உண்டு, ஒரு லைட் பல்ப் ஒன்று இருக்குது. லைட் பல்பும் ஒரு மின்சாதனம் தானே. மின்சாதனம்டா மின்னோட்டத்தால இயங்கக்கூடிய எல்லாமே மின்சாதனங்கள் தான். சரியா? சரி, ஒரு லைட் பல்ப் உண்டு, அது ஒரு 4 செகண்ட் பத்துறதுக்கு 500 ஜூல் சக்தி தேவைப்படுதா அப்படின்னு அந்த லைட் பல்பு பவரை பாக்கிடும். அதோட பவர் என்ன தெரியுமா? பாருங்க, 4 செகண்ட் இயங்குறதுக்கு 500 ஜூல் சக்தி தேவைப்படுது. பவர்னா என்ன தெரியுமா? பவர்னு சொன்னா ஓரலகு நேரத்தில் விரயமாகும் அல்லது பயன்படும் சக்தியின் அளவு. சரியா? ரைட். நான் அந்த விஷயத்தை சொல்றதுக்கு முதல்ல உங்கள்ட்ட கேட்டுட்டே இருக்கிறேன். எனக்கு யாரு சரி சொல்லுங்க பாப்போம். ஓரலகு நேரம்னு சொன்னா நாங்க வளமையா ஓரலகு நேரம்ன்றது வந்து நாங்க
ஒரு செகண்ட்.
கேட்கும் போது சொல்லிட்டீங்க. சரியா? வளமையா நாங்க ஓரலகு நேரம் எடுக்கிறது ஒரு செகண்ட். ஓரலகு நேரத்தில் விரயமாகும்னு சொல்றது ஓரலகு நேரம் எடுக்கிறோம் நாங்க ஒரு செகண்ட் தான் எடுக்கிறோம் நாங்க. ஓரலகு திணிவுண்டா 1 கிலோகிராம் எடுக்கிறோம் நாங்க. சரியா? ஓரலகு நேரம்டா ஒரு செகண்ட். சரியா? அப்ப 4 செகண்டுக்கு 500 ஜூல் சக்தி தேவைப்படுதாம் அப்படின்டா ஒரு செகண்டுக்கு எத்தனை ஜூல் சக்தியை பயன்படுத்துன்னு கண்டுபிடிச்சு.